Hi friends, welcome VaniKarthi kitchen. இன்றைக்கி சிம்பிளான ஒரு சட்னி ரெசிபி தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு நாலு தக்காளி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அது கூடவே ஒரு பத்து பல்லு அளவுக்கு பூண்டும் உரித்து எடுத்துக்கலாம். சட்னி சாதம், இட்லி, தோசை எது கூட வேணாலும் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வாரம் பார்த்திங்கன்னா cookingvlog share பண்ண முடியல. ஏன்னா பொங்கல் க்ளீனிங் ஒர்க் போயிட்டுருக்கனால டைமே இல்லை. க்ளீனிங் வீடியோ நிறைய போட்டாச்சு. அதனால் ஏன்னா நிறைய சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாம் பொங்கல் க்ளீனிங் ஒர்க் தான் நிறைய போடுவாங்க. அதனால் நானுமே அதே மாதிரி வீடியோ போட விரும்பலை. அதனால் சிம்பிளாக இன்றைக்கி தக்காளி சட்னி ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு பேனில் நல்லெண்ணெய் விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அது கூடவே பூண்டையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தாளிப்புக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பச்சை புளி ரசம் சாப்பிட பிடிக்கணும் அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த தக்காளி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை புளி ரசத்தை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வேக வைக்கிறப்பயே இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அதோட தோல் உறிஞ்சி வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா வெந்த அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் சூடு ஆற விட்டுறலாம். சூடு ஆறினப்புறம் நம்ம பூண்டை எடுத்து ஃபஸ்ட்டு மேஷ் பண்ணி வச்சிடலாம். ஸ்பூன் வச்சு இது நல்லா மசிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மேஷர் வச்சும் மசிச்சுக்கலாம். பூண்டை மசிச்சுட்டு இப்போ தக்காளியோட தோல் நீக்கிட்டு தக்காளியும் சேர்த்து இந்த மாதிரியே மசிச்சுக்கலாம். ஸ்போர்க்கால் நம்மளால் மசிக்க முடியலன்னா ஒரு மேசர் வச்சு அதுலேயும் மசிச்சுக்கலாம். இந்த மாதிரி கையாலேயே நல்லா மசிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்தே நிமிஷத்தில் இது பண்ணிடலாங்க. இப்போ தாளிப்புக்கு அதே பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து சேர்த்துட்டு ஒரே ஒரு மிளகா வத்தல், கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தக்காளி சட்னியில் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சுட சுட சாதத்துக்கு கூட சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம தக்காளி சட்னி ரெடி. இது மிக்சியில் அரைக்கவே தேவையில்ல, பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.